ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். எதிரிகள் தொல்லை நீங்க, நினைத்த காரியங்கள் நடக்க நம்ம தினமும் கூற வேண்டிய வாராகி மந்திரத்தை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் அனைத்தும் உடனடியாக நடக்க வேண்டும் என்று தான் மனிதர்களோட மனம் நினைக்குது. கடவுளிடம் வைக்கும் கோரிக்கைகள் கூட உடனடியாக நடந்து நம்முடைய கஷ்டங்கள் உடனடியாக தீர்ந்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். வாழ்க்கையில் உடனடியாக முன்னேறி பணக்காரர்கள் ஆகிவிட வேண்டும் அப்படின்னு தான் அனைவருமே நம்ம நினைக்கிறோம். நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடக்க வேண்டும். தினசரி நாம் செய்யும் காரியங்களில் வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம், ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் அனைவருக்கும் நினைக்கும் அனைத்தும் நடந்து விடுவது இல்லைங்க. நாம் ஒன்று நினைத்திருப்போம், அது ஒன்று நடந்து முடிந்திருக்கும். இது அனைவருக்குமே பொருந்தும். அப்படிப்பட்டவர்கள் வாராகியை நினைத்து செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படும் வாராகி அம்மன் தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக விளங்குகிறாங்க. சைவம், பிராமணியம், வைணவம், சக்தி வழிபாடு ஆகிய 4 வழிபாட்டு முறைகளை பின்பற்றுபவர்களும் வழிபடும் தெய்வமாக விளங்கக்கூடியவன் தாங்க இந்த வாராகி. மிருக பலமும் தேவகுணமும் கொண்ட இவள் பக்தர்களோட துன்பங்களை தாங்கி காப்பவள் ஆவாங்க. வாழ்க்கையில் அனைத்தும் முடிந்துவிட்டது என்ற மனநிலையில் இருப்பவர்கள் கூட வாராகியை வழிபட்டாங்க அப்படின்னா அந்த நிலைமை மாறுங்க அப்படிங்கிறது பலரும் சொல்லும் அனுபவ உண்மையாக இருக்குங்க. எதிரிகளால் பாதிப்பு அடைந்தவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்கள், கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவர்கள், வறுமை நீங்க, வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைக்க வாராகி அம்மனை எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாராகி அம்மனுக்கு என்று மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் என பல மந்திரங்கள் இருக்குங்க. எதிரிகள் தொல்லை நீங்க, தொழிலில் சிறந்து விளங்க, தடைப்பட்ட காரியங்கள் நடக்க என்று பலவிதமான பிரச்சனைகள் தீர்வதற்கு பல மந்திரங்கள் இருக்குங்க. அதே போல தான் நாம் நினைத்தது நடப்பதற்கு கூற வேண்டிய மந்திரமும் இருக்குங்க. அது என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக. இந்த மந்திரத்தை தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் சொல்லலாங்க. அப்படி இல்லையா நீங்கள் மாலையில் 6:30 மணிக்கு மேலாக பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வாராகியை நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாங்க. வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் மாதுளை பழம், வெல்லம், புளியோதரை, உளுந்து வடை ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை நெய்வேத்தியமாக வைத்து மந்திரத்தை உச்சரித்து வழிபடலாம். அப்படி இல்லையா மனதில் வாராகி வாராகி என்று 8 முறை கூறி வாராகியை நீங்கள் வழிபடலாங்க. இப்படி தொடர்ந்து இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்வில் காணலாங்க. அதாவது இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தீங்க அப்படின்னா எதிரிகளோட தொல்லைகள் நீங்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும், காரிய வெற்றி உண்டாகும் அப்படின்னு கூறப்படுதுங்க. மிகவும் எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வாராகி அம்மனை நினைத்து கூறி நீங்கள் பலன் பெறலாங்க.
நீங்கள் முழு நம்பிக்கையோடு இதை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம் சரணம்.